இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் மிகப்பெரிய ரியாலிட்டி ஷோவாக உருவெடுத்துள்ளது பிக் பாஸ். பிக் பாஸ் நிகழ்ச்சி தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம், மராத்தி என பல்வேறு மொழிகளில் நடத்தப்பட்டு வருகிறது. தற்பொழுது தமிழில் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் 9வது சீசன் நடந்து வரும் நிலையில் ஹிந்தியில் 19வது சீசன் நடைபெறுகிறது. சல்மான் கான் தான் பிக் பாஸ் ஹிந்தியின் தொகுப்பாளராக இருக்கிறார். பிக் பாஸ் தொகுப்பாளர் என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும் என்று ரசிகர்களால் அதிகம் பாராட்டப்படுபவர் சல்மான் கான் தான். ஹிந்தியில் 19வது சீசன்களை பிக் பாஸில் கலக்கி வருகிறார் Salman Khan. Bigg Boss Hindi season 19ற்காக சல்மான் கான் 120 முதல் 150 கோடி வரை சம்பளம் வாங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனை கணக்கிட்டு பார்த்தால் ஒரு நாளைக்கு சுமார் 10 கோடி வரை இருக்கும். அவர் சினிமாவில் ஹீரோவாக நடிப்பதற்காக வாங்கும் சம்பளத்தை விட இது அதிகமாகும். மேலும் கடந்த ஆண்டு இந்த ஆண்டும் தமிழ் பிக் பாஸ் நிகழ்ச்சியை விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கி வருகிறார். தமிழ் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க நடிகர் விஜய் சேதுபதிக்கு 70 முதல் 75 கோடி ரூபாய் சம்பளமாக வழங்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால் வாரத்தின் இறுதியில் 2 நாட்கள் மட்டுமே இவர்கள் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறார்கள் என்பதுதான்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.